நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சிஎம்எஸ் இப்போது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி, நாலு கோடி வரைக்கும் சிஎம்எஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஏடிஎம் டெபாசிட் வந்து முன்னாடி கொஞ்சம் எல்லா ஏடிஎம்லேயும் நம்மளால் டெபாசிட் பண்ண முடியும்னா கூட காமனாக இருக்கக்கூடிய இந்த ஹிட்டாச்சி ஏடிஎம்லேயும் டெபாசிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இப்போ கொடுத்துருக்காங்க நம்ம ஃபினோலேருந்து. Union Bank of India and Punjab National Bank, ஒரு நாலஞ்சு பேங்கு இந்த லிஸ்ட்டில் வருது பாருங்கள். பஞ்சாப் நேஷ்னல் பேங்கு அண்டு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு, அப்புறம் லிஸ்ட்டில் வர அடுத்த பேங்கு, இது எல்லாமே வந்து இப்போ அவைலபிளாக பண்ணியிருக்காங்க. ஹிட்டாச்சி ஏடிஎம்மில் நீங்கள் வந்து லோடு பண்ணிக்கலாம். சரிங்களா? எவ்வளோ லோடு பண்ணலாம், ஏதாவது சார்ஜ் இருக்கா, ஃப்ரீயாக? மேக்ஸிமம் ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், இந்தியன் பேங்கு, கனரா பேங்கு, இந்த ஃப்ரீ என்ன டைமு, இது எல்லாமே நமக்கு அடுத்த அப்டேட்டில் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு பேங்க் ஆஃப் பரோடா பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் பேங்கு ஷோ ஆகிற எல்லா பேங்குமே நீங்கள் தாராளமாக வந்து. மேலும் ஐடி தேவைப்படுறவங்க, சிஎம்எஸ் எப்படி பண்ணணுங்கிறவங்க, நம்ம ரீட்டைலர்ஸ் யாராவது இருந்தால் இதுக்கான அக்கௌண்ட் நம்பர் இது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. இது வந்து ட்ரையல் அடிப்படையில் தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா பேங்குகளுக்கும் வருங்காலங்களில் நமக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு ஸ்பெஷல். கிராமத்தில் உள்ளவங்க அங்கே இருக்கிற ஹிட்டாச்சி ஏடிஎம்மில் லோடு பண்ணிக்கலாம். மேலும் மந்த்ரா டிவைஸு, பால்கான் ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸு, ஏஐபிஎஸ்சில் ஆதாரில் பணம் எடுக்கிற எல்லா ஐடியுமே அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ்ஸு ஆதார் கரெக்ஷன் ஐடி கூட இப்போதைக்கு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏதாவது நீடு இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுறோம். குறிப்பாக எங்கிட்ட ஐடி வாங்கினவங்க சிஎம்எஸ் எப்படி பண்ணணும், மாதம் ஒரு லட்ச ரூபா எப்படி ஏர்ன் பண்ணணும் பாதுகாப்பான முறையில், இது எல்லாமே நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நன்றி.